பேர் சொல்லுவாங்களா, வீட்டுக்குள்ளே பாத்ரூம் வந்தது எப்போ ஃபர்ஸ்ட்?
பரியேறும் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம்
பரியேறும் அது வரைக்கும் வெளியில தானா ஃபுல்லாவே?
அதை குளிக்கிறதுக்கு மட்டும் அம்மா அக்காலாம் குளிக்கிறதுக்கு மட்டும் சும்மா இந்த வாழை தடையை வச்சு இந்த கிடு தென்னங்கீத்து இருக்குல்ல அதை வச்சு குளிச்சுப்பாங்க.
சரி.
மற்றபடி குளிக்கிறதுக்கு மட்டும் தான் சும்மா வீட்டில் குளிப்போம். எப்போ எப்போவாவது அவசரத்துக்கு
ஆ, இல்லைன்னா அதுவும் ஆத்துல குளத்துல.
ஆத்தா குளத்து தான் குளிப்போம்.
ஆ,
இப்போ பரியேறும் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் இந்த வீடு கட்டணும்ல, இந்த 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 இடம்
ஆமா ஆமா சொன்னீங்க.
எனக்கு தெரிஞ்சு பரியேறும் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்துருக்கும் பார்த்து. அப்போ கூட கிடையாது. அப்போ நான் வரேன்னு தெரிஞ்சு தான் கட்டினாங்க. பரியேறும் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் அந்த வீடு கட்டு, இந்த பா ரெஸ்ட் ரூம் கட்டினது. அது வரைக்கும் வெளியே தான் சும்மா. நான் டென்த்து படிக்கும்போது கரண்ட் வந்துச்சு.
ரெண்டு மணிமா கரண்டே வருது. ஆ
டென்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் கரண்ட் வருது.
சரி.
டென்த்து அதுக்கப்புறம் டுவெல்த்து படிக்கும்போது தான் டிவி வருது. டிவி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதான் டிவி, அதுக்கப்புறம் தான் ஃபேன்லாம் வந்துச்சு. டென்த்து டென்த்து படிக்கும்போது தான் டென்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் கரண்ட்டுலாம் வருதுன்னு ஃபேன் வந்துச்சு. இது ஃபேன் வந்து இந்த ஃபேனுக்கு கதவை சீட் சீட்டு போட்டு ஃபேன் வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஃபேன்.
ம் ம். ஆமா ஆமா,
அது ஃபேனுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு ஆறு மாதம் காசு கொடுத்துருப்போம் அந்த மாதிரி ஒரு ஃபேன் வாங்குறதுக்கு.
ஒரு ஃபேன் வாங்க. சரி சரி.
எந்த பொருளுமே இப்போ எதுவுமே இங்கே யாருமே இல்லைன்னு அப்படின்னால எந்த பொருளுமே இல்லை. அப்பா மட்டும் வந்து சாமி கும்பிட்டு சும்மா வீட்டை பார்த்துட்டு போவார். இதுதான் மொத்த வீடு.
இதுதான் மொத்த வீடே. நீங்க மொத்த பேர் வாழ்ந்ததே நீங்க தான்.
இதான் மொத்த மொத்தம் அஞ்சு எல்லாருமே வாழ்ந்தது இந்த வீட்டில் தான். அப்போ இதுதான் மெயின் புக் ஷெல்ஃபாக இருக்கும். இதில் ஒரு பெரிய ஏதோ ஒரு திங்ஸ் இருக்கும், ஒரு பெரிய மதில் இருக்கும். இதில் தான் எல்லாம் படுத்து கிடப்போம் இந்த மொத்த வீட்டுக்குள்ளே.
பா, யார் உங்க இடம் எங்க இதுல?
இந்த நான் எங்கேயாவது படுத்துக்குவேன், கட்டிலுக்குள்ள படுத்துக்குவேன்.
ஆ, இந்த சரி.
அப்போ பெரிய கட்டில் கிடக்கும். இந்த இதுதான் பழைய வீடு. நான் அப்போ எழுந்தது வெல்கம்னு.
ஓ, நீங்க உங்களுடைய வார்த்தைகளா இது?
அது அதாவது எஸ்பிஎம் செல்வராஜ் பாப்பா மாரி இதெல்லாம் நான் நைன்த்து எயித்து படிக்கும்போது எழுதுனது.
ஓ பா, இன்ன வரைக்கும் அப்படியே இருக்குது.
ஆமாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் அடிப்பாங்க வீட்டில்.
ஆஹ் ஏது ஏன்டா கிறுக்கி வைக்கிறேன்னு.
ஆமாம், ஹாப்பி பொங்கல் எழுதி அடிச்சுக்காங்க பாருங்க. கதவுல பெயிண்ட் அடிக்கும் போது ஹாப்பி பொங்கல் எழுதி வச்சுட்டாங்க. இதுதான் இந்த ஒரு வீட்டுக்குள்ள, இந்த ரூமுக்குள்ள மட்டும்தான் நாங்கள் மொத்தமாக வாழ்ந்துருக்கோம் எல்லாருமே.
சரி, இப்போ உங்க வீட்டு. ம்
அதுக்கப்புறம் அண்ணன் வந்ததுக்கப்புறம் இந்த வீடு சும்மா நாங்கள் அண்ணனுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூத்த அண்ணன் சிவனேந்த பெருமாள்னு சொல்லிட்டு அவருக்கு வாத்தியார் வேலை கிடச்சிச்சு.
ம்
அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணா இந்த இடத்துல ஒரு அப்போ கட்டினது two thousand three two thousand டூவில் வந்து இது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அவன் அவன் வேலைக்கு போனதுக்கப்புறம் அந்த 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 போர்ஷன் கட்டினான்.
ம். Mari Selvaraj அவர்கள் வாழ்ந்த வீடு, இப்பயும் வாழ்ந்துட்டு இருக்க வீடு. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீடு எப்படி இருந்தது?
யோசனை பண்ணி இந்த ஓடு போட்டிருக்குல்ல, ஒரு ரூம் தான், ஓடு மட்டும்தான்.
ஆ.
இப்போ இதெல்லாம் கட்டியிருக்காங்க. இந்த செவரு, இந்த பில்டிங், இது இதெல்லாம் கட்டியிருக்காங்க. முன்னாடி இந்த ஓடு ம எது எங்கே ஓடு இருக்கோ அது மட்டும் தான் வீடு. இது வந்து சித்தப்பா வீடு.
ம்.
ரெண்டு இந்த இந்த வீடு இருக்குல்ல, இந்த வீடை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு சித்தப்பா அப்பாவோட தம்பி அப்போ வேல்சாமி தான் என்னோட அரசியல் ஆரம்ப கால குருன்னு சொல்லலாம்.
ஓ. ஆ.
அவர் பயங்கரமான கம்யூனிஸ்ட்.
ம். சார், இப்போ இந்த ஓடு வீடு இருந்து இப்போ இப்பயும் ஊர் உள்ள பார்த்தா நிறைய குடிசை வீடு இருக்கு, ஓடு வீடு இருக்கு. அப்போ அதை எப்படி சார் ப்ரிவிலேஜா பார்ப்பாங்க? குடிசை வீடு, ஓடு வீடு, கல்லு வீடு.
ஓடு வீடு தான் ஓடு வீடு தான் பெரிய ப்ரிவிலேஜ்.
ஓ
ஓலை ஓலை போட்டிருக்கவங்க ஓடு போட ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட்டு இந்த காலனிலாம் கட்டி கொடுக்க ஆரம்பிச்சாங்கல்ல, அப்புறம் தான் வந்து நிறைய காங்கிரீட் வீடுகள் வந்துச்சு. ஃபஸ்ட்டு அங்கிட்ட அங்கே காங்கிரீட் வீடுகள் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்.
சரி சரி
ஓடு வீடுகள் தான் அதிக ஆசையாக இருந்துச்சு. ஓடு வீடுகள் நிறைய இருந்துச்சு எல்லாத்துக்குமே.
ம்.
அப்போ ஓலை வீடுகள் அதிகமாக இருந்துச்சு.
ஓ ஓ
ஓலை வீட்டிலேருந்து ஓட்டு வீட்டுக்கு போகணும்னு ஆசை இருந்துச்சு. ஓட்டு வீட்டிலேருந்து கார வீட்டுக்கு போ கா காங்கிரீட் வீட்டுக்கு காங்கிரீட் வீட்டுக்கு போகணும்னு ஆசை இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ கார வீட்டுக்கு போகணும்னு ஆசை வந்தது.
சரி, அப்படியே வீட்டுக்குள்ள போயிடலாம்னு நினைக்கிறேன்.
இது வந்து இல்லை ஃபஸ்ட்டு, ஓகேவா?
ஆ,
இது இந்த வாசல், மெயின் வாசல். இந்த இங்கே தான் படுத்து கிடப்ப எல்லாமே. முத்த முத்தம் இருக்குல்ல, வெளில தான் படுத்து.
வெளியில தான்.
இந்த பில்டிங் இது சும்மா இதெல்லாம் சும்மா இப்போ கட்டியிருக்காங்க.
சரி. ஸோ அப்போ நீங்க சின்ன வயசுல இருக்கும்போது கிச்சன் எங்க இருக்கும் உங்க வீட்டுல?
கிச்சன் பின்னாடி இருக்கும்.
ஆ ஆ ஆ
அங்கே தொழுகெல்லாம் தொழு இப்போ இப்போ அங்கே வீடு கட்டிருக்கோம்ல, அந்த வீட்டு இந்த இடம்லாம் சும்மா எம்டியாக இருக்கும்.
ஆ. ஓ ஓ
அங்கே நம்ம ஓலை வீடு மாதிரி இருந்துச்சு, அதில் தான் கிச்சன் இருந்துச்சு.
சரி.
இதுதான் வாசல்.
ம்.
இது முத்தம். இது வந்து முற்றமாக இருந்துச்சு.
ஓகே, இதுதான் வீட்டுக்குள்ள நுழையிற வாசல்.
இதுதான் வீட்டு வாசல், முத்தம், தான் படுத்து கிடப்ப எல்லாம் வந்து.
சரி.
இது எங்கள் அப்பாவோட பூஜை அறை.
ஆ.
ஒட்டுமொத்த கதைகளும் பிறந்த இடங்கிறது. ஏன்னா அவர் பண்ண பார்த்து பார்த்து
இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்கோ?
இப்போ ரொம்ப கம்மி, முன்னாடி அதிகமாக இருக்கும்.
ஆ,
இப்போ அவங்க இல்லைனால கம்மியாக இருக்குது.
சரி சரி.
முன்னாடி ரொம்ப அதிகமாக நிறைய.
ஸோ அப்பயும் இதே இடத்துல தான் இருக்கும் எல்லாம்.
ஆ இதே இடத்துல தான் இருக்கும். இது இது இவ்வளோ தான். இப்போ பார்க்க சின்னதாக தெரியுது எனக்கு. அன்றைக்கி பெருசாக தெரிஞ்சிச்சு எனக்கு.
சரி
சின்ன வயசில் அது பெருசாக தெரிஞ்சிச்சு, கொஞ்சம் ரொம்ப சின்னதாக தெரியும். இப்போ வந்து
சரி. நிறைய அப்பா வந்து இந்த சாமி ஆடுவார்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். உள்ள அவருக்கு உள்ள சாமி வரும், திடீர்னு குறி சொல்லுவார்லாம். சில பேருக்கு வந்து அந்த ஒரு பயம் ஏற்படும். உங்களுக்கு எப்பாச்சும் அந்த பயம் ஏற்பட்டிருக்கா?
பயம் சின்ன வயசுல ஏற்பட்டிருக்கு. பயம் பயத்தை விட இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கு. அதனால் என்னோடய கதைகள் வந்து அதிகமாக காரணம் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் தான் மெயின் காரணம்.
ம். சரி.
அது என் அந்த அந்த ஆட்டிடியூட், சாமி வரும்போது அந்த ஆட்டிடியூட், சொல்கிற கதைகள், அன்னைக்கு மட்டும் அப்பா பேசுகிற மொழி, புதுசாக பேசுகிற மொழிலாம் இருக்குல்ல, அது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது எப்படி நம்ம நம்ம சும்மா நார்மலாக பார்க்கும்போது நம்ம அப்பா வேறு மாதிரி இருக்கார், சாமி வந்து பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கார் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து பயங்கரமாக இருந்துச்சு.
மொழினா எப்படி இப்ப நார்மலா இப்போ இங்க திருநெல்வேலி பாஷை பேசுறதுக்கும் ஆ
மொழினா என்னென்னா, மொழினா அப்படி இல்லை, அது ஒரு ஃபாஸ்ட்டாக நம்ம அது வரைக்கும் அப்பா பேசி கேட்காத வார்த்தைகள்லாம் பேசுவார்.
ம்.
மொழினா அவரோட வே அந்த அந்த வார்த்தையில் ஒரு வேகம் இருக்கும், கம்பீரம் இருக்கும்.
சரி,
திடீர்னு புதுசு புதுசாக வார்த்தைகள் சொல்லுவார்ல. இப்போ நாம் இன்றைக்கு மொழி பேசுவோம்ல, இப்போ நார்மலாக பேசினா ஒன்று பேசுவோம்ல, அது மாதிரி அவர் ஒன்று பேசுவார்.
அந்த மாதிரி. Okay okay.
அது அவங்களுக்கும் அவங்களுக்கு மட்டுமே டேரெக்டாக புரியும்.
ம் ம் ம்.
அது எங்கேருந்து அதை எட்டு வராரு, எங்கேருந்து அதை பேசுகிறாரு அப்படிங்கிறது குழப்பமாக இருக்கும்.